தன்னைத்தானே பிரசவிப்பதுதான் புது பிறப்பு. அப்பிறப்பில்தான் நான் என்பது மறைந்து நாம் என்பது மலர்கின்றது. நான் மறைந்து நாம் தோன்றுகின்ற பொழுது கிடைப்பதே மறை உடல். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பாசமிகு குழந்தைகளே, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் நான்கு முறை பிறக்கின்றான். அவன் தன்னுடைய தாயினுடைய வயிற்றில் கருவாக உருவாகின்ற பொழுது நிகழ்வது முதல் பிறப்பு. அந்த கரு ஒரு குழந்தையாக வளர்ந்து அந்த தாயால் இந்த மண்ணுலகிலே பிரசவிக்கின்ற பொழுது நிகழ்வது அவன் இரண்டாவது பிறப்பு. அக்குழந்தை தனது குழந்தைத்தனத்தை மறந்து தன்னைத்தானே உணர ஆரம்பிக்கின்ற பொழுது நிகழ்வது மூன்றாவது பிறப்பு. அந்த உணர்தலின் முழுமையை அந்த குழந்தை அடைகின்ற பொழுது தோன்றுவதுதான் நான்காவது பிறப்பு. அந்த குழந்தை தன்னுடைய தாயின் தாயின் வயிற்றிலே ஒரு கருவாக இருக்கின்ற பொழுது அது வெளியில் எதையும் தேட வேண்டாம். அது தன்னுடைய தாயினுடைய கருவறையில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்றது. அந்த குழந்தைக்கு சேர்த்து அந்த தாயே உணவு உண்ணுகின்றாள். அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு துன்பம் என்றால் அந்த தாயே மருந்து உட்கொள்கின்றாள். அந்த குழந்தை கருவறையில் பாதுகாப்பாக இருக்கின்றது. அந்த முதல் பிறப்பில் அது வெளியில் எதையும் தேட வேண்டிய அவசியமில்லை. அந்த குழந்தையை எப்பொழுது தாய் இந்த மண்ணுலகிலே பிரசவிக்கின்றாளோ அப்பொழுதே அந்த குழந்தை வெளியில் தனக்கானதை தேட வேண்டிய ஒரு சூழல் வருகின்றது. தனக்கான காற்றை, தனக்கான உணவை அது வெளியிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அதை தன்னுடைய உறவுகளிடமிருந்து, நண்பர்களிடமிருந்து, அக்கம் பக்கத்தாரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை சார்ந்து வாழ வேண்டும். எனவே அது ஒரு பாதுகாப்பின்மையை உணர்கின்றது. எனவேதான் குழந்தைகள் பிறந்தவுடன் அழ ஆரம்பிக்கின்றார்கள். பாதுகாப்பற்ற ஒரு வாழ்விற்குள் நுழைந்து விட்டோம் என்பது இந்த இரண்டாவது பிறப்பிலே நிகழ்கின்றது. அந்த குழந்தைக்கு அந்த இரண்டாவது பிறப்பின் பொழுது நாம் ஒரு பெயரை கொடுக்கின்றோம். நம் அனைவருக்குமே அந்த பெயர் இருக்கின்றது. அந்த பெயரை தாங்கித்தான், அந்த பெயர் தான் நம்முடைய அடையாளம் என்று நினைத்து கொண்டு வாழுகின்றோம். நம்மில் பலர் அந்த இரண்டாவது பிறப்பிலேயே முதிர்ச்சி பெற்று நாம் நமது வாழ்வை முடித்து விடுகின்றோம். அந்த இரண்டாவது பிறப்பிலே நமக்கான உணவுக்கான, காற்றுக்கான, நமது அடையாளத்திற்கான தேடலிலே நாம் பல வேளைகளிலே தொலைந்து போய்விடுகின்றோம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு பிறப்பு இருக்கின்றது, மூன்றாவது பிறப்பு. என்னுடைய வாழ்வின் நோக்கம் என்ன? நான் எதை நோக்கி பயணம் செய்கின்றேன்? என்னுடைய வாழ்விற்கு ஏதாவது அர்த்தங்கள் இருக்கின்றதா? நான் செய்கின்ற செயல்களுக்கு ஏதாவது பொருள் இருக்கின்றதா? எனவே இந்த பிறப்பை நான் எப்படி அர்த்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியை எந்த மனிதன் கேட்க ஆரம்பிக்கின்றானோ அவன் மூன்றாவது பிறப்பிற்குள் நுழைகின்றான். அந்த மூன்றாவது பிறப்பிலே அவன் இருக்கின்ற பொழுதுதான் அவன் ஒரு கூட்டுப்புழுவாக கூம்புகின்ற பருவம் என்று சொல்லுகின்றார்கள். அந்த மனிதனுடைய உண்மையான வயது என்பது அந்த மூன்றாவது பிறப்பில் தான் கணக்கீடு செய்யப்படுகின்றது. ஏராளமான மாமனிதர்களை நாம் அறிந்திருக்கின்றோம். சித்தார்த்தர் என்பவரை கேள்விப்பட்டிருப்போம். அந்த சித்தார்த்தர் ஒரு இளைஞனாக இருக்கின்ற பொழுது, அரசவையிலே இருக்கின்ற பொழுது தான் யார், தன்னுடைய வாழ்வின் அர்த்தம் என்ன என்று கேட்க ஆரம்பிக்கின்றான். அவனுடைய அந்த தேடல் தான் அரண்மனையிலிருந்து அவனை போதி மரத்தை நோக்கி கொண்டு சென்றது. வர்த்தமானர் என்கின்ற ஒரு இளைஞனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவனுக்குள்ளும் அந்த கேள்வி வருகின்றது. எனவேதான் அவனை அவனுடைய தேடல் பிரம்மச்சாரியத்தை நோக்கி அழைத்து செல்கின்றது. இன்னும் அருள் நந்தன் என்கின்ற மனிதனை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு இது மூன்று வயதிலேயே இந்த தேடல் ஆரம்பித்து விடுகின்றது. இன்னும் மருள் நீக்கி என்று அழைக்கின்ற ஒரு மனிதனை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவருக்கு அது முதுமையிலே நிகழ்கின்றது. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்பவரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மனிதருக்கு இது தென்னாப்பிரிக்காவிலே ஒரு ரயில் பயணத்திலே வருகின்றது.
ஆக்னஸ் என்றழைக்கின்ற ஒரு பெண்மணியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவளுக்கு அது கொல்கத்தா நகர வீதிகளிலே கிடைக்கின்றது. சவுல் என்கின்ற ஒரு மனிதரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது அவர் தமஸ்கு நகரிலே கிறிஸ்தவர்களை கொலை செய்வதற்கு பயணம் செய்த பொழுது ஏற்பட்டது. மூன்றாவது பிறப்பு ஒரு கூட்டுப்புழுவாக தங்களை உணர்கின்ற தருணம் என்று சொல்லுகின்றார்கள். நான்காவது பிறப்பு தன்னைத்தானே பிரசவிப்பது. தன்னைத்தானே பிரசவிக்கின்ற பொழுதுதான் அந்த கூட்டுப்புழு ஒரு வண்ணத்து பூச்சியாக உருமாற்றம் பெறுகிறது. அது சிறகடித்து இந்த உலகிலே பறக்க ஆரம்பிக்கின்றது. அது தன்னைத்தானே உணர்கின்ற பருவம், தான் யார் என்பதை முழுமையாக அறிந்து கொள்கின்ற பருவம், ஞானத்தினுடைய முழுமை என்று அதை சொல்லுகின்றார்கள். அந்த நேரத்தில் தான் நாம் இன்னொரு உடலை எடுக்கின்றோம், மறை உடல். புது பிறப்பு நமக்கு கிடைக்கின்றது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நான்காவது பிறப்பில் தான் நான் ஏற்கனவே சொன்ன சித்தார்த்தர் என்பவர் கௌதம புத்தராக மாற்றம் பெறுகின்றார். நான் ஏற்கனவே சொன்ன வர்த்தமானர் என்கின்ற இளைஞர் அவர் மகாவீரராக புதுப்பிறப்பு அடைகின்றார். அருள்நந்தன் என்று அழைக்கக்கூடியவர் தன்னுடைய மூன்று வயதிலேயே திரு ஞான சம்பந்தராக மாறுகின்றார். இன்னும் மருள் நீக்கி என்று அழைக்கின்ற முதிர் வயது மனிதர் தன்னுடைய வயது மூப்பின் நாட்களில் தான் ஒரு அப்பராக அறியப்படுகின்றார். மோகன்தாஸ் என்று அழைக்கக்கூடியவன் தான் தென்னாப்பிரிக்காவிலே ரயில் பயணத்திலே மகாத்மாவாக, மகாத்மா காந்தியாக உருமாறுகின்றார். ஆக்னஸ் என்று அழைக்கின்ற ஒரு இளம்பெண் தான் கொல்கத்தா நகர வீதிகளிலே சேரிகளிலே பிறரோடு தன்னை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது அன்னை தெரேசாவாக மாறுகின்றாள். சவுல் என்கின்ற ஒரு கொடுங்கோலன் தான் தன்னை பிரசவித்த பொழுது, தன்னை அறிந்த பொழுது, தன்னுடைய வாழ்வின் நோக்கத்தை உணர்ந்த பொழுது பவுலாக உருமாற்றம் பெறுகின்றான். இதுதான் நான்காவது பிறப்பு. இந்த நான்காவது பிறப்பில் தான் நமது வாழ்வினுடைய அர்த்தம் நமக்கு கிடைக்கின்றது. அந்த புது பிறப்பில் தான் நாம் புது வாழ்வை பெறுகின்றோம். அந்த புது வாழ்வில் தான் நமது வாழ்விற்கான பொருள் கிடைக்கின்றது. அந்த பொருள் நமக்கு கிடைக்கின்ற பொழுதுதான் நாம் மறை உடலின் மனிதர்களாக மாறுகின்றோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் நாமும் புத்தரை போன்று மாற முடியுமா? அப்பரை போன்று மாற முடியுமா? திருஞான சம்பந்தரை போன்று மாற முடியுமா? அன்னை தெரேசாவை போன்று, பவுலை போன்று மாற முடியுமா? அல்லது இவையெல்லாம் மகான்களுக்கு மட்டும்தானா? இவையெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்ட வாழ்வுதானா? நாம் இரண்டாவது பிறப்பிலேயே நம்முடைய வாழ்வை முடித்துக் கொள்கின்றோமா என்கின்ற ஒரு கேள்வியோடு தான் நாம் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே சில நேரங்களிலே கேட்டிருப்போம், என்னுடைய வாழ்வின் அர்த்தம் என்ன? நான் எதை நோக்கி பயணிக்கின்றேன்? காலையிலே எழும்புகின்றேன், வேலைக்கு செல்கின்றேன், என்னுடைய பிள்ளைகளுக்காக குடும்பத்திற்காக உழைக்கின்றேன், சேர்த்து வைக்கின்றேன், என்னுடைய அடையாளத்திற்காக போராடுகின்றேன், திடீரென்று ஒரு நாள் இறந்து போய்விடுகின்றேன், கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகின்றேன். இதுதான் என்னுடைய வாழ்வா?
என்கின்ற கேள்வி நம் எல்லோருக்குடைய உள்ளத்திலும் நிச்சயமாக இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தருவதுதான் இன்றைய விழாவாக அமைந்திருக்கின்றது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மேலாசாரி பள்ள மிக்கேல் அதிதூதருடைய பக்தர்களாகிய நீங்கள் இந்த நாளை அர்த்தமுள்ள விழாவாக வடிவமைத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். அருமையான வருகை பவனி இளைஞர்கள் கரங்களிலே மனிதநேயத்தோடு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். எல்லோரையும் மங்கள முகத்தோடு வரவேற்றார்கள். அருமையான பீட அலங்காரம், அர்த்தமுள்ள பாடல்கள், பக்தியுள்ள இறைமக்கள் என்று இந்த விழா இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. எனவே இந்த தருணத்தில் உங்களோடு இணைந்து இன்றைய மைய சிந்தனையை தியானிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தமை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்களை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் மறை உடலாகி இணைந்து செயல்படுவோம் என்கின்ற மைய சிந்தனையை நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவின் மறை உடலாகி இணைந்து செயல்படுவோம். ஆசாரி பள்ள மக்களாகிய நாம் கிறிஸ்துவின் மறை உடலாக முடியுமா? நம்முடைய வாழ்வில் அந்த நான்காவது பிறப்பு என்பது சாத்தியமாகுமா? நாமும் புத்தரை போன்று, மகாவீரரை போன்று, அன்னை தெரேசாவை போன்று நம்முடைய வாழ்வை அர்த்தமுள்ளதாக்க முடியுமா? அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான பதிலை இன்றைய வாசகங்கள் நமக்கு அருமையாக விளக்கி சொல்லுகின்றன. இன்றைய முதல் வாசகம் விடுதலை பயணம் புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றிலிருந்து எட்டு வரை வாசிக்க கேட்டோம். இந்த வாசக பகுதியானது எழுதப்பட்ட நாட்கள் உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக நானூற்றி முப்பது ஆண்டு காலம் துன்புறுகின்றார்கள். அவர்களுக்கென்று ஒரு அடையாளம் இல்லை. அதுவரை அவர்களது அடையாளம் என்பது நாடோடிகள். நாடோடிகளாக வாழ்ந்தவர்களை எங்கு சென்றாலும் அடிமைப்படுத்துகின்றார்கள். நானூற்றி முப்பது ஆண்டு காலம் எகிப்தின் அடிமைகள் என்கின்ற ஒரு சூழலிலே வாழ்கின்றார்கள். ஆண்டவரோடு கூக்குரல் இடுகின்றார்கள். தங்களது வாழ்வின் பொருள் என்ன? நாங்கள் இங்கே பிறந்து இங்கேயே அடிமைகளாக சாவதுதான் எங்களது தலைவிதியா என்று நொந்து கொள்கின்றார்கள். அந்த வேளையில் தான் கடவுள், என்னுடைய மக்கள் எகிப்திலே படுகின்ற துன்பங்களை நான் என்னுடைய கண்களால் கண்டேன், அவர்களது கூக்குரலை என்னுடைய காதுகளால் கேட்டேன் என்று மோசேயை அழைத்து அவரை அனுப்பி வைக்கின்றார். மோசே இவர்களை விடுவித்து பாலைவனத்திற்கு கொண்டு வருகின்றார். பாலைவனத்திலே இந்த மக்கள் இனிமேல் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் அவர்களுக்கு முன்னுரைக்கின்றார். அந்த பகுதியை தான் இன்று விடுதலை பயண புத்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் மோசேயை சீனாய் மலைக்கு அழைத்து மோசேக்கு பத்து கட்டளைகளை கொடுக்கின்றார். என்னுடைய மக்களிடம் போய் சொல், என்னுடைய மக்கள் இனிமேல் இப்படித்தான் வாழ வேண்டும், என்னுடைய மக்களுக்கும் எனக்கும் இடையே நான் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்கின்றேன். இனிமேல் அவர்கள் நாடோடிகள் அல்ல, இனிமேல் அவர்கள் பார்வோனுடைய அடிமைகள் அல்ல, எகிப்தினுடைய வேலையாட்கள் அல்ல, இனிமேல் அவர்கள் என்னுடைய மக்கள். கடவுள் ஏற்படுத்திய உடன்படிக்கை அதுதான். இனிமேல் அவர்கள் என்னுடைய மக்களாக இருப்பார்கள், நான் அவர்களுடைய கடவுளாக இருப்பேன். இதுதான் கடவுள் இஸ்ராயேல் மக்களோடு ஏற்படுத்திய ஒப்பந்தம், உடன்படிக்கை. இனிமேல் அவர்கள் இஸ்ராயேல் குலத்தினர் என்று அழைக்கப்படுவார்கள், இனிமேல் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர் என்று அழைக்கப்படுவார்கள் என்று ஒரு புதிய அர்த்தத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றார். நீங்கள் அர்த்தமுள்ள மனிதர்கள், உங்களுடைய வாழ்விற்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் என்ன? உடன்படிக்கையை நிறைவேற்றுவது, யாவே கடவுளுடைய மக்களாக வாழ்வது. அந்த யாவே கடவுளுடைய மக்களாக வாழ வேண்டுமே என்றால் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் பத்து கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். எனவேதான் இன்று விடுதலை பயணம் இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே இந்த மோசே அவர்களுக்கு கட்டளையை கொடுத்த பொழுது அந்த மக்கள் இணைந்து சொல்லுவார்கள், ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம். ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம். அவர் உடன்படிக்கை அவர்களது காதுகளிலே சொல்கின்ற பொழுது ஆண்டவர் கூறிய அனைத்தையும் நாங்கள் செயல்படுத்தி கீழ்ப்படிவோம் என்று சொல்கின்றார்கள். அன்புமிக்கவர்களே, அங்கேதான் இஸ்ராயேல் மக்களுடைய நான் என்பது மறைந்து நாம் என்பது தோன்றுகின்றது. அதுவரை இஸ்ராயேல் மக்கள் உணவுக்காக மோசேயோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். காடைக்காக, மன்னாவுக்காக, தண்ணீருக்காக மோசேக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது உடன்படிக்கையை கேட்ட பிறகு, ஆண்டவருடைய கட்டளையின் வார்த்தைகளை கேட்ட பொழுது அவர்கள் இனிமேல் நாங்கள் எங்களுக்காக, எனக்காக, நான் என்கின்ற அடையாளத்திற்காக, இந்த உடலினுடைய உணவிற்காக நாங்கள் இனிமேல் சண்டை போடுவது கிடையாது. இனிமேல் நாங்கள் அனைவரும் ஒரே குலத்தினர், நாங்கள் இஸ்ராயேல் குலத்தினர், ஆண்டவருடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். இனிமேல் நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவேன் என்பது அல்ல, நாங்கள் கீழ்ப்படிவோம். அங்கேதான் அவர்கள் கடவுளுடைய மறைவுடலாக மாறுகின்றார்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அப்படி ஆண்டவர் அவர்களோடு ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளம் தான் இந்த இஸ்ராயேல் குலம் என்பது. ஆனால் அந்த உடன்படிக்கையின் மக்களாக அவர்கள் இருந்தார்களா? இல்லை. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் கடவுளுடைய உடன்படிக்கையை மறந்து விட்டார்கள். நாம் என்பது அவர்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிட்டது. அவர்கள் தங்களுடைய வாழ்விற்காக, தங்களுடைய அடையாளத்திற்காக, தங்கள் சுயநலத்திற்காக, தங்களுடைய தன்னலத்திற்காக, பணத்திற்காக, பதவிக்காக, அதிகாரத்திற்காக தங்களிடையே சண்டையிட்டுக் கொண்டார்கள். அந்த கடவுளையே மறந்து விட்டார்கள். வேற்று தெய்வங்களை நாடி சென்றார்கள். எனவே கடவுள் அந்த உடன்படிக்கையை முறித்துக் கொள்கின்றார். மீண்டும் அவர்களை பாபிலோனுடைய அடிமைகளாக அழைத்து செல்கின்றார். பனிரெண்டு குலமாக இருந்தவர்கள் அதன் பிறகு திசை தெரியாமல் சிதைந்து போய்விடுகிறார்கள். இன்று வரை நாம் அந்த பனிரெண்டு குலங்களை தேடினால் இல்லை, கடவுளுடைய குலமாக அவர்கள் இல்லை. நான் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டதால், நாம் என்பதை அவர்கள் முறித்துக் கொண்டதால் அவர்கள் இன்று வரை துன்புற துன்புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இன்றும் நீங்கள் செய்தித்தாளை எடுத்து படித்து பார்த்தால் தெரியும், இஸ்ராயேல் மக்கள் சொந்த நாடு இல்லாமல் போரிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் செய்த தவறு இன்று வரை அவர்களை அவர்களது சமூகத்தை பாதித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுடைய மறைவுடலாக வேண்டும் என்கின்ற உடன்படிக்கையில் ஆசாரி பள்ளத்தினுடைய மக்கள் நிலைத்திருக்க வேண்டுமே என்றால், நீங்களும் நானும் நிலைத்திருக்க வேண்டுமே என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அடுத்த கேள்வியை நாம் கேட்டோமே என்றால் இன்றைய நற்செய்தி வாசகம் அதற்கான பதிலை தருகின்றது. நற்செய்தி வாசகம் யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை வாசிக்க கேட்டோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு இஸ்ராயேல் மக்கள் முறித்து கொண்ட அந்த உறவினை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு என்று மீண்டும் ஒரு பிறப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக இயேசுவை கடவுள் அனுப்புகின்றார். தன்னுடைய ஒரே மகனை தனது மக்கள் மீது கொண்ட அதீத அன்பினால் கடவுள் அனுப்பி வைக்கின்றார். அந்த இயேசு இந்த உலகிலே மூன்று ஆண்டுகள் வாழுகின்றார். அந்த மக்களோடு மூன்று ஆண்டுகள் பணி செய்கின்றார். அதன் பிறகு அவர் மீண்டும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். அந்த இயேசுவினுடைய உடலை அவர்கள் கொலை செய்ய போகின்றார்கள். எனவே அந்த உடல் இந்த உலகத்தை விட்டு மீண்டும் கடவுளிடம் செல்வதற்கு முன்பாக இயேசு தன்னுடைய மக்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகின்றார். எனவேதான் யோவான் நற்செய்தியிலே பிரியாவிடை அறிவுரை என்று நான்கு ஐந்து அதிகாரத்தை இயேசு அந்த மக்களுக்கு அறிவுரையாக கொடுக்கின்றார். அதனுடைய ஒரு பகுதி தான் யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. இந்த மக்களிடம் இருந்து என்னுடைய உடல் வேண்டுமானால், இயேசுனுடைய உடல் வேண்டுமானால் மேலே எடுத்துக் கொள்ளப்படலாம். ஆனால் அந்த மக்களே கிறிஸ்துவினுடைய மறைவுடலாக இருப்பார்கள், இருக்க வேண்டும் என்பதை இயேசு அவர்களுக்கு சுட்டி காட்ட வேண்டும். எனவேதான் அவர்களிடமிருந்தே ஒரு எடுத்துக்காட்டை அவர் எடுக்கின்றார். இஸ்ராயேல் மக்களிடம் அவர்களுடைய பொதுவான விவசாயம் என்பது திராட்சை தோட்டம் அமைப்பது. எனவே அவர் அந்த மக்களை தங்களுடைய திராட்சை தோட்டத்தை பார்க்க சொல்கின்றார். இதோ இந்த திராட்சை தோட்டத்தை பாருங்கள், உண்மையான திராட்சை செடி நானே, உண்மையான திராட்சை செடி இயேசுவே. அந்த உண்மையான திராட்சை செடியை நட்டு வளர்த்தவர் யார்? தந்தை. அந்த உண்மையான திராட்சை செடியோடு நீங்கள் அனைவரும் இணைந்திருக்க வேண்டும். நீங்கள் அந்த திராட்சை செடியினுடைய கொடிகளாக இருக்கின்றீர்கள், கிளைகளாக இருக்கின்றீர்கள். கிளைகள் தனியாக வளர்ந்தால் கனி தர முடியாது. கிளைகள் தனியாக வளர்ந்தால் அது எந்த பலனும் இருக்காது. அதை தீயில் நாம் விறகுக்கு பதிலாகத்தான் எரிக்க வேண்டும். கிளைகள் எப்பொழுது செடியோடு இணைந்திருக்கின்றதோ அப்பொழுதுதான் அது நல்ல பலனை தர முடியும். அந்த கிளைகள் சில நேரம் தரிக்கப்பட வேண்டும், சில நேரம் அவை பண்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு அந்த கிளைகள் தரிக்கப்பட்டு பண்படுத்தப்படுகின்ற பொழுதுதான் அவை நல்ல பலன்களை கொடுக்கும் என்று இயேசு சொல்கின்றார். அதே போன்று நீங்கள் தனியாக உங்களுக்கென்று ஒரு பாதை அமைத்துக் கொண்டு வாழ்ந்தீர்களே என்றால் உங்களுடைய பணம், உங்களுடைய பதவி, உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய அடையாளம், உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களுடைய சிந்தனை என்று நீங்கள் கிறிஸ்துவை தனித்து வைத்துவிட்டு நீங்கள் உங்களுக்கென்று ஒரு வாழ்வை வாழ்ந்தீர்களே என்றால் அது இரண்டாவது பிறப்பு தான். அங்கே உங்களை நீங்களே பிரசவிக்க முடியாது. அங்கே நீங்கள் கருவாக மாறி கல்லறையில் தான் சென்று அடக்கம் செய்யப்பட வேண்டுமே தவிர நீங்கள் கனிதர வேண்டுமே என்றால் இங்கே கிறிஸ்து என்கின்ற ஒரு திராட்சை செடியானது இருக்கின்றது. அந்த செடியோடு உங்களது வாழ்வை இணைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நீங்கள் இணைத்துக் கொண்டு வாழ்கின்ற பொழுதுதான் அது மறையுடலாக மாறுகிறது என்று இயேசு சொல்கின்றார். அன்புமிக்கவர்களே, இது அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு, இயேசுனுடைய சீடர்களுக்கு மீண்டும் ஒரு நினைவூட்டலாக இருக்கின்றது. எசாயா புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நீங்கள் படித்து பார்த்தீர்களே என்றால் ஒரு திராட்சை தோட்டத்திற்கான கவிதையை எசாயா இறைவாக்கினர் இதே இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவருடைய உடன்படிக்கையை முறித்துவிட்டு பாபிலோனிலே அடிமைகளாக கிடக்கின்ற பொழுது அவர் சொல்லியிருப்பார். அந்த இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கை முறை ஏன் இப்படி சிதைந்தது, அதற்கு காரணம் என்ன என்பதை அவர் ஒரு அழகான கவிதையாக சொல்லியிருப்பார். நான் என்னுடைய நண்பரை குறித்து ஒரு கவி ஒன்று பாடுவேன். என்னுடைய அன்பருடைய திராட்சை தோட்டத்தை குறித்து நான் அந்த கவிதையை எழுதுவேன். என்னுடைய நண்பருக்கு ஒரு மலையின் மீது நல்ல திராட்சை தோட்டம் இருந்தது. அவர் அதை அதனுடைய கற்களை எல்லாம் அகற்றி அந்த நிலத்தை பண்படுத்தினார். உயர் ரகத்தில் உள்ள செடிகளை, திராட்சை செடிகளை கொண்டு அங்கே நட்டு வைத்தார். அதற்கு தேவையான உரத்தை இட்டார். அதை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோபுரத்தை கட்டினார். அதிலிருந்து நல்ல பழங்கள் கிடைக்கும், அதை நல்ல திராட்சை ரசமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு ஆலையை அமைத்தார். ஆலையை அமைத்துவிட்டு அவர் நல்ல பழங்களுக்காக காத்திருக்கின்றார். ஆனால் அந்த திராட்சை தோட்டம் கொடுத்ததோ காட்டு பழங்களை.
பயனற்ற பழங்களை. எனவே அந்த நண்பர் இஸ்ராயேல் மக்களை பார்த்து, யூதா மக்களை பார்த்து அவர் கேள்வி எழுப்புகின்றார். இதோ யூதாவில் குடியிருக்கின்றவர்களே, இஸ்ராயேல் வாழ்கின்றவர்களே, எனக்கு நீதி வழங்க வேண்டும். நான் இந்த திராட்சை தோட்டத்திற்கு செய்யாதது என்ன? நான் அவற்றை பண்படுத்தவில்லையா? அவற்றுக்கு உரமிடவில்லையா? அவற்றுக்கு பாதுகாப்பளிக்கவில்லையா? நீர் பாய்ச்சவில்லையா? நான் எல்லாவற்றையும் கொடுத்தேனே, ஆனால் அவை எனக்கு கொடுத்தவை காட்டு பழங்களை. எனவே நான் அவற்றை வெட்டி எறிவேன், அவற்றை தீக்கிரையாக்குவேன், அவற்றை ஒன்றுமில்லாமல் செய்வேன் என்று படைகளின் ஆண்டவர் கூறுகிறார் என்று அந்த எசாயா இறைவாக்கினர் சொல்கின்றார். நான் இந்த யூதா மக்களிடம், இஸ்ராயேல் மக்களிடம் எதிர்பார்த்தது என்ன? நான் அவர்களிடம் நீதி விளையும் என்று எதிர்பார்த்தேன், ஆனால் அவர்கள் கொடுத்ததோ இரத்த பழி. நான் அவர்களிடம் நேர்மை தழைக்கும் என்று எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு அவர்கள் கொடுத்ததோ முறைப்பாடு. எனவே அந்த மக்களை நான் என்னுடைய முன்னிலையிலிருந்து வெட்டி எறிவேன் என்று அவர் சொல்லுகின்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மையும் மேலாசாரி பள்ள மக்களையும் நல்ல திராட்சை தோட்டமாகத்தான் உருவாக்கி இருக்கின்றார். நீங்கள் அனைவருமே உயர் ரகத்தினர் தான். நாம் அனைவருமே ஆண்டவரால் கோபுரமிட்டு பாதுகாக்கப்படுகின்றவர்கள். நம் அனைவருக்குமே நல்ல குடும்பத்தை தந்திருக்கின்றார், நல்ல பிள்ளைகளை தந்திருக்கின்றார், நல்ல பெற்றோரை தந்திருக்கின்றார், நல்ல வேலை வாய்ப்பை தந்திருக்கின்றார். நாம் அனைவருமே திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவை அறிய வேண்டும் என்கின்ற வாய்ப்பினை தந்திருக்கின்றார். அப்படி என்றால் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? நல்ல பழங்களை. நாம் அவரோடு இணைந்து வாழ வேண்டும். வெறும் கொடிகளாக நாம் உலர்ந்து போய்விடாமல் அந்த கிறிஸ்துவோடு இணைந்து தழைத்து வாழ வேண்டும். நாம் தளிர்விட வேண்டும், நல்ல பழங்களை கொடுக்க வேண்டும். நீதி என்பது நம்முடைய சமூகத்திலே ஆறாக பாய்ந்தோட வேண்டும். நேர்மை என்பது நம்முடைய தலைக்கவசமாக இருக்க வேண்டும் என்பதை கடவுள் நம்மிடம் விரும்புகின்றார். ஆனால் நாம் எதை கொடுக்கின்றோம்? நம்முடைய குடும்பம் அந்த கடவுளுக்கு எதை கொடுக்கின்றது? நாம் இரத்த பலியை கொடுக்கின்றோமா, அல்லது முறைப்பாடுகளை கொடுக்கின்றோமா, பிரிவினைகளை, பாகுபாடுகளை கொடுக்கின்றோமா? அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார். ஒன்று கொரிந்தியர் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலிருந்து நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். ஆண்டவர் அழகாக சொல்கின்றார், உடல் ஒன்றுதான், உறுப்புகள் பல. இந்த உடலிலே பல உறுப்புகள் இருக்கலாம், கை இருக்கலாம், கண் இருக்கலாம், கால் இருக்கலாம், ஆனால் உடல் ஒன்றுதான். இந்த ஆசாரி பள்ளத்திலும் ஒருவேளை பல சமூகத்தினர் வாழலாம், பல்வேறு திறமைகளை கொண்டவர்கள் வாழலாம், பல்வேறு ஆற்றல்களை கொண்டவர்கள் வாழலாம். ஆனால் நம்முடைய சமூகம் என்பது ஒன்றுதான். கிறிஸ்து என்பவர் ஒருவர் தான். நாம் அதனுடைய உறுப்புகளாக, ஒரே உடலினுடைய உறுப்புகளாக இருக்க வேண்டும். எவ்வாறு கிளைகள் பலவாறு வளர்ந்து ஒரே செடியினுடைய கிளைகளாக இருந்து கனி தருகிறதோ அதே போன்று நமக்கு பல்வேறு தனித்துவங்கள் இருந்தாலும் நாம் ஒரே திருச்சபையினுடைய மக்களாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகின்றார். எனவே பவுலடியார் சொல்லுவார், நீங்கள் யூதர்களாக இருந்தாலும் சரி, கிரேக்கர்களாக இருந்தாலும் சரி, அடிமைகளாக இருந்தாலும் சரி, உரிமை குடிமக்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடவுளுடைய பார்வையில் ஒன்றாகவே இருக்கின்றீர்கள். நீங்கள் ஒன்றாக இருக்கின்ற பொழுதுதான் பலன் தருவீர்கள். நான் கை, எனவே எனக்கும் கண்ணிற்கும் சம்பந்தம் அல்ல, எனக்கும் உடலுக்கும் சம்பந்தம் அல்ல என்று கை ஒதுங்கிவிட்டால் அந்த உடல் எப்படி செயல்படும்? கண் மிக முக்கியமானவன், எனவே உடல் முழுவதும் கண்ணாக இருந்தால் உடல் எப்படி செயல்படும் என்று பவுலடியார் சொல்லுவார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எனவே இந்த சமூகத்திலே நாம் பல உறுப்புகளாக இருக்கின்றோம். பல்வேறு விதமான கோணங்களிலே நமக்கான வாழ்க்கை என்பது தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பொறுப்புகள் தரப்பட்டிருக்கிறது. பங்கு மேய்ப்பு பணி பேரவையாக இருக்கலாம், பக்த சபைகளாக இருக்கலாம், திருத்தூது கழகங்களாக இருக்கலாம், அன்பியங்களாக இருக்கலாம். ஆனால் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஒரே உடலை உருவாக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவ்வாறு உருவாக்குகின்ற பொழுதுதான் அங்கே நீதி என்பது ஆறாக பாய்ந்தோடும், அங்கே நேர்மை என்பது நம்முடைய தலைக்கவசமாக இருக்கும். எனவே அதற்காக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காக நம்முடைய வாழ்வினுடைய பாதைகளை நாம் பண்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் கனிதர முடியும். எனவே நம்முடைய வாழ்வை நாம் சற்று சீர்தூக்கி பார்ப்போம். நம்முடைய பாதுகாவலர் அதற்கு உதவி செய்வார். மிக்கேல் அதிதூதரை பற்றி நாம் விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மிக்கேல் அதிதூதர் யார்? தீமைக்கு எதிராக போரிடக்கூடியவர், சாத்தானுக்கு எதிராக, அலகைக்கு எதிராக போரிடக்கூடியவர். அலகை என்பது என்ன? அவருடைய காலடியில் இருக்கின்ற இரண்டு கொம்புகள் கொண்ட கருத்த வால் கொண்ட உருவமா? ஒருவேளை அந்த உருவத்தை நம்முடைய கனவில் வேண்டுமானால் காணலாம், நம்முடைய வாழ்வில் பார்க்க வேண்டுமே என்றால் அது ஒருவேளை நல்ல கோட்டு சூட் போட்டு வர வேண்டும், வரலாம். ஒருவேளை அது நாமாகவே இருக்கலாம். நம்முடைய உடலில், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற தீமைகளில் இருந்து நம்மை பாதுகாக்கின்றவர் தான் நம்முடைய புனிதர். எனவே என்னுடைய உடலில், என்னுடைய உள்ளத்தில் என்ன தீமை இருக்கிறது? நான் என்கின்ற அகந்தை இருக்கிறதா? பழிவாங்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறதா? நான் இந்த சமூகத்திலே எனக்கான அடையாளத்தை உருவாக்கி வேண்டும் என்கின்ற தற்பெருமை எண்ணம் இருக்கின்றதா? எதற்கெடுத்தாலும் கோபம், சீற்றம் என்கின்ற பாவம் நம்மிடம் இருக்கிறதா? பேராசை என்கின்ற பெரும்பாவம் நம்மிடம் இருக்கிறதா? என்னிடம் இருக்கின்ற தீமை என்ன? என்னுடைய பாதுகாவலர் அந்த தீமைகளிலிருந்து என்னை பாதுகாக்க வேண்டும். அதற்காக அவர் என்னிலே, என்னுடைய இதயத்திலே மனசான்றாக அவர் இருக்க வேண்டும். நான் தவறு செய்கின்ற பொழுது கடவுளுடைய உடலில் இருந்து நான் தரித்து வேறு பகுதியை நோக்கி செல்ல நினைக்கின்ற பொழுது மீண்டும் அவர் என்னை கிறிஸ்துவின் உடலோடு இணைக்க வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய பாதுகாவலர் நம்முடைய ஊரின் நடுவிலே நம்முடைய குடும்பங்களின் பாதுகாவலராக இருக்கின்றார். எனவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜெபம் நம்முடைய அதிதூதர் மிக்கேல் நம்மை தீமைகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதாக இருக்கட்டும். நம்முடைய வாழ்வை சற்று மாற்றி அமைப்போம். நான் எனக்கென்று இரண்டாவது பிறப்பிலே ஒரு பெயரை வைத்திருக்கின்றேன். நான் என்கின்ற அடையாளத்தை தான் அது தரும். ஆனால் நாம் என்கின்ற அடையாளத்தை நோக்கி நான் பயணிக்க வேண்டுமே என்றால், நம்மை எல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று ஒட்டுமொத்தமாக எல்லோரும் பாராட்ட வேண்டுமே என்றால் அன்றாட வாழ்வு நிலை என்பது மாற வேண்டும். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் போது, நாம் சந்தை வெளிக்கு செல்கின்ற பொழுது, சாலைகளிலே நடந்து செல்கின்ற பொழுது நம்மை பார்த்து மற்றவர்கள் அவன் கிறிஸ்தவன், அவன் கிறிஸ்து, அவள் கிறிஸ்து என்று சொல்ல வேண்டும். அவன் கிறிஸ்து, கிறிஸ்து அவன், கிறிஸ்தவன், அவள் கிறிஸ்து, கிறிஸ்து அவள், கிறிஸ்தவள் என்று எப்பொழுது நம்மை இந்த உலகம் சிறந்த ஒரு சமூகமாக பார்க்கின்றதோ, நம்மை எல்லாம் கிறிஸ்துவினுடைய ஒட்டுமொத்த உருவமாக பார்க்கின்ற பார்க்கின்றதோ, அப்பொழுதே நம்மிடமிருந்த நான் என்பது மறைகின்றது, நாம் என்பது தோன்றுகிறது. புது பிறப்பின் மக்களாக நாம் மாறுவோம். கிறிஸ்துவினுடைய மறையுடலாக மாற நம்மால் முடியும். நாமும் மகாத்மாக்களாக, நாமும் புத்தராக, நாமும் வர்த்தமான மகாவீரராக, நாமும் பவுலாக மாறலாம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எனவே இந்த விழா நம் அனைவருக்குமே ஒரு புதிய பரிணாமத்தை தரட்டும். நான் என்ற பயனற்ற கிளைகளை தரித்து விடுவோம். நாம் என்கின்ற கிறிஸ்துவினுடைய திராட்சை செடியோடு நம்மை இணைத்துக் கொள்வோம். நம்முடைய சமூகம் ஒன்றாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய பிரியாவிடையினுடைய இறுதி கட்ட ஜெபம் அதுதான். தந்தையே, எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக. நான் உம்முள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பது போன்று தந்தையே எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக. எனவே நாமும் ஒன்றாய் இருப்போம். கிறிஸ்துவின் மறையுடலாக மாறுவோம். இணைந்து செயல்படுவோம், இணைந்து பயணிப்போம். நிச்சயம் நாமும் இஸ்ராயேல் மக்களை போன்று தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினராக மாறுவோம். அதற்காக நம்முடைய பாதுகாவலர் என்றும் நம்மோடு நமக்காக துணை நிற்கட்டும், பரிந்து பேசட்டும். அதற்கான வர வேண்டி இன்றைய பலியிலே நாம் அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். ஏனெனில் தன்னைத்தானே பிரசவிப்பதுதான் புது பிறப்பு. அப்பிறப்பில்தான் நான் என்பது மறைந்து நாம் என்பது மலர்கின்றது. நான் மறைந்து நாம் மலர்கின்ற பொழுது கிடைப்பதே கிறிஸ்துவின் மறை உடல்.